ஒரு ஆப்பிரிக்க காட்டில் பெரிய முதலைகளும் புத்திசாலி சிலந்திகளும் இருந்தன. சிலந்திகள் எப்போதும் முதலைய ஏமாத்தி கிண்டல் பண்ணுவாங்க. ஒரு நாள் ஒரு சிலந்தி சொன்னது, முதலையாரே, என்னை உங்க முதுகில் ஏத்திக்கிட்டு போங்க, நான் உங்களுக்கு ஒரு பெரிய பலாப்பழம் காட்டுறேன். முதலை ஆசையில சம்மதிச்சு எடுத்துச்சு போனது. சிலந்தி கெட்டுப்போன பலாப்பழம் காமிச்சது. கடித்ததும் முதலை வாயை சுழிச்சது. அங்கிருந்த எல்லா சிலந்திகளும் சிரிச்சன. சில நாட்களுக்குப் பிறகு வெள்ளம் வந்தது. சிலந்திகள் சொன்னது, அங்க கயிறு இருக்கே, அதை பிடிச்சு கரை ஏறுங்க. முதலை நம்பி போய்து பிடிச்சது. ஆனால் அது வலைதான். முதலை மீண்டும் விழுந்துச்சு. அங்க இருந்த குரங்கு சொன்னது, முதலையா, உனக்கு உடல் வலிமை இருக்கு, அவர்களுக்கு புத்தி. ஆனா உன்னோட வலிமையை சரியா பயன்படுத்தினா நீயும் வெல்லலாம். மறுநாள் முதலை வாலால் ஒரு தடால்னு அடிச்சுச்சு. சிலந்தி கூடுகள் கீழ விழுந்து தண்ணியில போயிடுச்சு. அப்போதுதான் சிலந்திகளும் புரிந்துச்சு. மற்றவனை ஏமாத்துறவன் ஒரு நாள் தானே வீழுவான்.